இப்ப பிரசன்னத்துக்கு வந்தோன்னா ஒரு மாற்றம். இப்ப ஆவியான கிட்ட இருக்கீங்க, ஆவியான இருக்கீங்க, அவருடைய குணம் அவருடைய சுபாவம் தானாய் வெளிவரும். தேவ பிரசன்னத்துக்கு வந்தோன்னா ஆவியான கனிகள் உங்களுக்கு கிட்ட வெளிப்படும். ஆவியின் கனி கலாத்துக்கு அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. உங்க லைஃப் மாறும். ஏன்னா நீங்க குவாலிட்டி ஆயிட்டீங்க. நீங்க மாம்சம் இல்லை, இப்ப நீங்க தேவ பிரசன்னம் அவரோட இருக்கீங்க. உங்க குவாலிட்டி அதிக அதிகமாக நீங்க பேசுறது குறையும். உங்க குவாலிட்டி கூடுனா உங்க லைஃப் நல்லா இருக்கும், மெதுவாக்கும். எல்லாரோட பேசி கொடுக்க மாட்டீங்க. மனிதர்கள் ஃபோன் பேசுவீங்களா? சோசியல் மீடியா போய் கொடுவேன். குவாலிட்டி உங்களுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. உங்க லைஃப் நீங்க மாத்துவீங்க. இந்த தேவ பிரசனம் வந்தோன்னா நீங்க வெற்றிகரமா வாழ முடியும். ஆனா வெற்றிகரமா ஊழியம் செய்ய முடியும். மாமிசத்துல ஊழியம் செய்வாங்க. மேடைக்கு வந்து ஆவியான வாங்க வாங்க வாங்க, அங்க ஒண்ணும் இருக்காது. ஆவியின் வாங்கலும் ஊழியமும் அபிஷேகம் தொடர்புடையது. நீ அந்த இடத்துக்கு வா. முதலாவது மனம் திரும்புதல், கடவுளோடு வாழுகிறது. அது ஒன்னே பிரசனத்துக்கு கொண்டு வரும். பிரசனத்துக்கு பிறகுதான் அங்க முதல்ல இதுக்கு வாங்க, இதுக்கு ஆசைப்படுங்க. ஆனா தேவ பிரசனத்தை விட தேவ அபிஷேகத்தை கண்டால் நீங்க பரலோகத்தையே பார்த்த மாதிரி. ஏன்னா முழு பரலோகமே இதுக்குள்ள இருக்கு, ஆவியானக்குள்ள இருக்கு.